குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை 21/8/2024 திதியை திதி இரவு 8:39 மணி வரை, பின்னர் திருதியை. சதய நட்சத்திரம் காலை மணி 6:29 வரை, பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் காலை 4:53 மணி வரை, பின்னர் உத்திரட்டாதி. காலை 6:29 மணி வரை சித்த யோகம், பின்னர் மறுநாள் காலை 4:53 மணி வரை அமிர்த யோகம், பின்னர் சித்த யோகம். ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. வாரசூலை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், சந்திரன், மீனத்தில் ராகு.
திருமணம் பொருத்தம் பார்க்கும் போது பெண்களுக்கு ருது ஜாதகம் பார்க்க வேண்டியது தேவையா சுவாமிஜி?
இப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்பொழுது ரெண்டு பேரோட ஜாதகத்தை, ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் வச்சு திருமண பொருத்தம் பார்த்தா போகிறோம். இந்த திருமண பொருத்தம் பார்க்குற விஷயத்தில் பெண்ணோட ருது ஜாதகத்துக்கு எந்த விதமான வேலையும் கிடையாது. இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுபகாரியம் ஒன்று முடிவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவும் நிர்வாகத்தினர் பாராட்டும் மனதிற்கு நிறைவு தரும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். பண பிரச்சனை இருப்பதற்கு வாய்ப்பில்லை. கொடுக்கல் வாங்கலில் அனுகூலமும் எதிர்பார்த்த பொருள் வரவும் உண்டாகும். ஆனால் கூடுமானவரை பிறருக்கு கடன் கொடுப்பதை இன்று தவிர்க்கவும். உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் உண்டு. இதுவரை இருந்த கெடுபிடிகள் குறையும். புதிய முயற்சிகளுக்கு அனுகூலம் உண்டு. பெண்களுக்கு தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். புதிய பொருள் வாங்க வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் வருகையால் செலவுகள் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியத்தில் திருப்தி இருக்கும். கடன் உபதிரவம் குறையும். வழக்கு விவகாரங்களில் நல்ல திருப்பத்தை காண முடியும். நிலபுலன்கள் லாபம் தரும். ஆன்மீகத்தில் உள்ளோருக்கு அவர்களது லட்சியம் நிறைவேறும். வெளிநாட்டிலிருந்து சிலருக்கு நல்ல செய்தி தேடி வரும். திடீர் நன்மைகள் உண்டாகும். சுபகாரியங்களுக்காக செலவு செய்ய நேரலாம். ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கியம் இன்று மிக நன்றாக இருக்கும். சர்க்கரை நோய் அல்லது பிளட் ப்ரெஷர் உள்ளோருக்கு மருத்துவ செலவுகள் இன்று குறையலாம். புத்திர வழியில் இருந்த மனக்குறைகள் நீங்கும். அரசாங்க வழியில் சிலருக்கு உதவி கிடைக்கும். பொருட்கள் விற்பதில் உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. வியாபாரத்தில் அபிவிருத்தி எதிர்பார்க்கலாம். குழந்தைகளால் பூரிப்பு உண்டாகும். புதிய மனிதர்கள் தேடி வருவர். புதிய நட்புகள் கிடைக்கும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் சுபமாக முடியும். விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும். விவசாய பொருட்களை இன்று நல்ல முறையில் விற்க முடியும். தொழில் துறையோருக்கு உற்பத்தி ஓரளவு சுமாராகவே இருக்கும். பொருளாதாரம் சற்று நெருக்கடி தரும். கடுமையாக உழைக்க வேண்டிய அவசியம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் ஒரே சீராக இருக்கும். இன்று புதிய ஆடை அணிமணிகள் அலங்கார பொருட்கள் வந்து சேரும். கடல் வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வோர்களுக்கு ஆதாயம் கூடும். சுபகாரியங்களில் பங்கு கொள்ளும் சந்தர்ப்பம் தேடி வரும். தொழில் துறையோருக்கு இதுவரை இருந்த குறுகிய நிலை அகலும். அரசியலில் ஈடுபட்டுள்ளோருக்கு வளமான எதிர்காலத்திற்கு வகை செய்யும் தினமாக இன்று அமையும். மக்களிடையே செல்வாக்கு உண்டாகும். பெண்களுக்கு உற்சாகமான மனநிலை குடும்பத்தில் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தடை நீங்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் தோற்ற பொலிவு, செயல்திறன் ஆகியவை இன்று பளிச்சிடும். நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு உதவி புரிய நல்லவர்கள் முன்வருவர். பயணத்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். கடல் வாணிபம் ஆதாயம் தரும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இன்று இருப்பார்கள். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு விலகும். பத்திரிகை, கலைத்துறை போன்ற துறைகளை சேர்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாதை தென்படும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு தொடர்புகள் பலப்படும். சிக்கன நடவடிக்கை சில விஷயத்தில் எடுக்க வேண்டி வரலாம். பெற்றோர் நலனில் கவனம் தேவை. மனதில் இனம் புரியாத பயம் சிலருக்கு ஏற்படலாம். எதிர்பாராத செலவுகள் குடும்பத்தில் இருந்தபடி இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிறிது மந்தமான சூழ்நிலை காணப்படும். ஃபைனான்ஸ் தொழில் செய்வோர் கவனமாக இருக்க வேண்டியது இன்று அவசியம். உத்தியோகஸ்தர்கள் பணியில் சிறு மனஸ்தாபத்தை சந்திக்க நேரலாம். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் தேடி வரும். வீடு, வாகனம், நிலம் வாங்க விற்க சிறப்பான தினமாக இன்று அமையும். பணிகளில் பொறுப்புகளில் விழிப்புடன் செயல்படுவது அவசியம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் மனம் சற்று ஈடுபடாது. விளையாட்டில் மனம் அதிகமாக ஈடுபடும். பெண்களுக்கு சிரமங்கள் சற்று தோன்றினாலும் அதிக கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பொருள் வரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, மகன் அல்லது மகள் வழியில் சந்தோஷமும் பூரிப்பும் உண்டாகும். குடும்பத்தில் குதூகலம் குறைவு இருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் உண்டாகும். திடீர் தனவரவு கிடைக்கும். கோர்ட்டு வழக்கு போன்றவை வெற்றியை நோக்கி உங்களை அழைத்து செல்லும். பெரிய தொழில்துறையில் இருப்போருக்கு லாபம் கூடும். ஆடை ஆபரண அலங்கார பொருட்களில் அதிக ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு தொழிலில் மிகுந்த லாபம் தேடி வரும். கல்வியில் மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவு சந்தோஷம் தரும். எழுத்துத்துறையில் இருப்போருக்கு நல்ல எதிர்காலமான ஒரு வாதை இன்று திறக்கும். தெய்வ திருப்பணியில் ஈடுபட்டுள்ளோர், தர்ம பணியில் ஈடுபட்டுள்ளோர், ஆன்மீக வழி செல்வோருக்கு அபிவிருத்திக்கான வாய்ப்பு உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு இன்று ஒரு நல்ல சந்தர்ப்பம் தேடி வரக்கூடும். திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளுக்கு அடிகோல வாய்ப்புண்டு. பேச்சில் உங்கள் திறமை வெளிப்படும். வழக்கு விவகாரங்களில் வெற்றி காண முடியும். தொழில் ஓரளவு நன்றாக நடைபெறும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு இன்று ஏற்படலாம். அரசியலில் உள்ளோருக்கு அது இன்று சூடுபிடிக்கும் தினமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு திடீர் வருமானம் காண வாய்ப்புண்டு. சிலர் திடீர் பயணம் மேற்கொள்வர்.
சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ஆற்றல் நல்ல முறையில் வெளிப்படும். தோற்ற பொலிவு கூடும். புதிய ஆடை அணிமணி சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு ஆதாயம் தரும் வழிகள் கிடைக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில் செய்வோர் ஏற்றம் பெறுவர். சிலர் புனிதமான பணிகளில் பங்கு கொள்ளும் சந்தர்ப்பத்தை அடைவீர். பண நடமாட்டம் சீராக இருந்து வரும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் ஒரே சீராக இருக்கும். பெரியவர்கள் தனவந்தர்கள் உதவி செய்வர். நண்பர்களாலும் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு வயிறு சம்பந்தமான சிறு தொல்லை ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டாகலாம். எதிர்பார்த்த தனவரவு இன்று ஒன்று. ஸ்திர சொத்துக்களால் நன்மை ஏற்படும். அலுவலகத்தில் வேலை செய்வோருக்கு வேலை பளு அதிகம் இருக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு சமயத்தில் கை கொடுக்கும். கடன் சுமை குறையும். வெளியூர் பயணத்தில் நல்ல லாபம் உண்டு. சிலருக்கு தொலைபேசி மூலம் சுப செய்தி தேடி வரும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். இடமாற்றம் உண்டு. குடும்பத்தில் வீண் சச்சரவுகள் சிறிய அளவில் இருக்கும், பெரிதுபடுத்த வேண்டாம். கணவன் மனைவி உறவு திருப்திகரமாக இருக்கும். மகன் அல்லது மகள் வழியில் சந்தோஷம் உண்டாகும். திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புண்டு. மாணவ மாணவிகளுக்கு அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களால் பாராட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் விரைவில் தேடி வரும். கன்னி ராசி அன்பர்களே, ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். நினைத்தபடி காரியங்களை வெற்றியுடன் முடிப்பீர். அரசியல்வாதிகளுக்கு இன்று சற்று இறுக்கமான சூழ்நிலை அகலும். உங்களுக்கு எதிர்பாராத தனவரவு உண்டாகும். உங்கள் தேக ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். மகன் அல்லது மகள் வழியில் பூரிப்பும் சந்தோஷமும் தோன்றும். ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் உண்டாகும். செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். சில முக்கியமான நண்பர்களால் நற்பலன்கள் ஏற்படும். கூட்டு தொழிலில் நிறைய லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல திருப்பம் உண்டு. பழைய பாக்கி வசூலாகும். புதிய கடன்கள் சிலர் வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்வீர். பூர்வீக சொத்துக்களில் இருந்த லாபம் திருப்தி தரும். பெண்களுக்கு குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி தரும். உங்களுக்கு பலரின் ஆதரவு கிடைக்கும். புதிய நம்பிக்கை பிறக்கும். உற்சாகமும் உங்களுக்கு சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். இதுவரை இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.